பத்தாம் வகுப்பு இயல் 1 துணைப்பாடம் உரைநடையின் அணிநலன்கள். குறிப்புச் சட்டகம், முன்னுரை, பொருளுரை, உரைநடையில் உருவகம் இணை ஒப்பு, உரைநடையில் இலக்கணை, உரைநடையில் எதுகை மோனை, உரைநடையில் எதிரிணை. முடிவுரை. முன்னுரை. சங்க இலக்கியம் நம் பாட்டனார் தோப்பு, இடைக்கால இலக்கியம் நம் தந்தையார் தோட்டம், இக்கால இலக்கியம் நம் பூங்கா. இவை அனைத்தின் நயங்களையும் ஒன்று சேர்ந்து உரைநடையின் அணிநலன்களாக. உரைநடையின் உருவக இணை ஒப்பு. தற்பொழுது முகநிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்த்தன என்று உருவகமாக எழுதுகிறார்கள். களம்புகத் துடித்து நின்ற உனக்கு வெற்றிச் சாறு கிடைத்துவிட்டது, உண்டு மகிழ்ந்தாய். உன் புன்னகைதான் அதற்குச் சான்று. இது அறிஞர் அண்ணாவின் உரைநடை எடுத்துக்காட்டு. உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துகையில் இணை நட்பு என்கிறோம். ஊர் கூடிச் செக்குத் தள்ள முடியுமா எனக் கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்குத் தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று எழுத்தாளர் வ. ராமசாமி மழையும் புயலும் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். உரைநடையின் உருவக இணை ஒப்பு. உரைநடையில் இலக்கணை. சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் ஆலமர நிழலில் அமர்வேன். ஆல் என் விழுதைப் பார் அந்த அரசுக்கு இஃது உண்டா என்னும் அரசு கண்ணிற்படும் யான் விழுதின்றி வானூர ஓங்கி நிற்கின்றேன். என்னை மக்கள் சுற்றிச் செல்கின்றனர் காண் என்னும் வேம்பு. என் நிழல் நலம் செய்யும். என் பூவின் குணங்களைச் சொல்கிறேன் வா என்னும் அத்தி. நாகை, விளா, மா, வில்வம் முதலிய மரங்கள் விளியாமலிருக்குமோ? சிந்தனையில் அவைகளின் நுட்பங்கள் விளங்கும். மலை என்னை அடிக்கடி அழைக்கும். மலைமீது ஏறுவேன் ஓரிடத்தில் அமர்வேன். மேலும் கீழும் பார்ப்பேன். சுற்றும் முற்றும் பார்ப்பேன். மனம் அமைதி எய்தும். எங்கள் கால தமிழ்த் தென்றல் திரு. வி. க. கல்யாணசுந்தரனார் இப்படி எழுதியிருக்கிறார். உரைநடையில் இலக்கணை. சோலையில். உரைநடையில் எதுகை மோனை. தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கொங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும். குரவமும் முல்லையும் நறுமணம் கமழும். கோல மாமயில் தோகை விரித்தாடும். தேனுண்ட வண்டுகள் தமிழ்ப்பாட்டிசைக்கும். இத்தகைய மலையினின்று விரைந்து வழிந்திறங்கும் வெள்ளருவி வட்டச் சுனையிலே விழுந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவலைகள் பாலருவிபோற் பரந்தெழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சிக் குலவும் என்று சொல்லின் செல்வர் ரா. பி. சே. தமிழின்பம் என்னும் நூலில் எழுதியுள்ளார்.
உரைநடையில் எதிரிணை. சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவோம். இதனை எதிரிணை இசைவு என்கிறோம். குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம். பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம். மெலிந்த எலும்புக் கூடுகள் ஒரு பக்கம், பருத்த சொந்திகள் மறுபக்கம். கேடுகெட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோசனம்? தோழர்களே சிந்தியுங்கள் என்று தோழர் ப. ஜீவானந்தம் எழுதியிருப்பது இதற்கு நல்ல எடுத்துக்காட்டு. முடிவுரை. பேசினால் உரையாடல், எழுதினால் உரைநடை. இன்றைய உரைநடையின் வளர்ச்சியோ அளவற்றது. கட்டுரை, சிறுகதை, புதினம் இவையெல்லாம் இன்றைய உரைநடையின் இலக்கிய வடிவங்களாகத் திகழ்கின்றன. இவற்றைப் படித்து நம் அறிவை வளப்படுத்திக்.